ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு நாலு நாளாகவே என்னோட யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் என்னென்ன வருது அப்படின்னா ஒரு வெறும் வடிவேல் காமெடியாக வருதுங்க. குறிப்பாக ஒரு நான் ரெண்டு மூணு காமெடி எனக்கு பிடிச்ச காமெடியை சொல்கிறேன். இந்த வடிவேலும் போண்டாமணியும் நடிச்சுட்டு வடிவேல் திடீர்னு ஒரு ஹோட்டல்லேருந்து துணியெல்லாம் கையில் தூக்கிக்கிட்டு ஐயையோ ஐயையோ ஐயையோன்னு கிளம்பி ஓடி வருவார். அந்த காமெடி அவர் பின்னாடியே வடிவேல் வந்துட்டு டேய் டேய் சத்தம் போடாத சத்தம் போடாத, இதெல்லாம் நமக்கு சகஜம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வடிவேல் வருவார். முன்னாடி போண்டாமணி அலறி அடிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருப்பார். அந்த காமெடி சமீபத்தில் பார்த்து ரொம்ப ரசித்த காமெடி. இன்னொன்று ரொம்ப ரொம்ப பிடிச்ச காமெடி எனக்கு, நடிகர் முர முரளியும் வடிவேலும் பொண்ணு பார்க்க போவாங்க. அதுக்கப்புறம் ஊரே அவங்கள துரத்திட்டு வரும். அவர் இந்த ஓலை தடுப்புக்குள்ள இருந்து எட்டி பார்த்து லேசா தலையை திருப்பி பார்த்து அதுக்கே இப்படி கெடா மாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஐயையோ ஊர் ஒண்ணு கூடிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமெடியில் வரும். நாம பேச போற தலைப்புக்கும் பேச போற விஷயத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்களா ஏதாவது லிங்க் பண்ணிக்கிட்டு தொடர்பு படுத்தி பார்த்தா அதுக்கு ArasiyalVengayam ஒருபோதும் பொறுப்பே இருக்காது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். வார்ம் அப் ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
தேர்தல் அரசியலுக்காக மட்டும்தான் பயன்படுத்தி இருக்கின்றது. அப்ப இந்த பட்ஜெட்ல இருந்து ஓரளவுக்கு தெளிவாகுது இல்லையா? தேர்தலுக்கு முன்பு வந்து எத்தனை தடவை
அப்பா சாமி வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா. நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட்ல தமிழ்நாடு எதுவும் வராதா என்ன?
மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது குறைவா இல்லையா?
மற்ற எந்த மாநிலத்தோட குறைவா இருக்கு? ஆந்திராவோட தமிழ்நாடு அதிக நிதி வந்திருக்கு தெரியுமா?
எவ்வளவு நிதி வந்திருக்கு?
அது வர நான் சொல்றேன், கொஞ்ச நாள் சொல்றேன். நான்
அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். இப்போ அவரு ராஜ்யசபாவுக்கு போயிருந்தா பட்ஜெட் மீதான விவாதத்துல அவர் பங்கெடுத்திருக்கணும். அப்போ அவருக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஆனா நான் கடந்த நாலஞ்சு நாளா அவர்கிட்ட ம பத்திரிகையாளர்கள் மைக்க வாய்க்குள்ள நீட்டி நீட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் ஒதுக்கல, தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் ஒதுக்கலன்னு ஒரே பதில திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னன்னா, எங்க நாற்பத்தெட்டு லட்சம் கோடியில எதுவும் தமிழ்நாட்டுக்கு கிடைக்காம போயிடுமா, கொடுக்காம போயிடுவாங்களா, தராம போயிடுவாங்களா அப்படின்னே பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, எவ்வளவுதாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அது கொடுத்துருக்காங்க, நாங்க டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், அது இன்னும் ரெண்டு நாள்ல கொடுத்துருவோம், இன்னும் கொஞ்ச நாள்ல கொடுத்துருவோம், இப்படியே பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு விமான நிலையத்துல சந்திச்சப்போ நாங்க கொடுத்துருவோம், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கு முன்ன சலசலப்பான அந்த பேச்சுலயும் அப்படியே தான் சொல்றாரு, நாங்க டேட்டா கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொடுத்துருவோம் அப்படின்னு. நீங்க ஒரு எம்பி சார், உங்ககிட்ட இல்லாத டேட்டாவா? அப்ப டேட்டா இருந்தும் நீங்க படிக்காம இருக்கீங்களா? அது மேல அக்கறை கொள்ளாம இருக்கீங்களா? இல்ல டேட்டாவோட பதில் சொன்னா இன்னும் நம்ம மாட்டிப்போம், தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காம புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது அதனால அதை தவிர்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. இதே பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் அங்க அவரை நல்லா கேட்டாங்க, இன்னைக்குதான் என்னமோ இருந்தாலும் கூட அண்ணன் திருமாவளவன் பேசும்போது என்ன நீங்க திமுக காரர் மாதிரியே பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கிட்ட ஒரு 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 நக்கலான தொனியில பத்திரிகையாளர்கள் சிலர் கேள்வி கேட்கிறாங்க. நீங்க என்ன பாஜக காரர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அன்புமணி ராமதாஸ் கிட்ட நீங்க கேள்வி கேட்கல? கேட்டிருக்கலாம்ல. என்ன சார் உங்க பதில் எல்லாமே பாஜக காரங்க பதில் சொல்ற மாதிரியே இருக்கு, நீங்க தமிழ்நாடு மாநில உரிமை தம தமிழர்கள் தமிழ்னு பேசுவீங்களே, இப்ப ஏன் பேச மாட்டீங்க? கேட்டாங்க, இருந்தாலும் இந்த தொனியில கேட்கலையே அப்படிங்கிற வருத்தமும் நமக்கு இருக்கு.
நான் மாநில அரசு கேட்கறேன், தமிழக அரசு கேட்கறேன். மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க. அந்த மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்ல ஒரு ஆயிரம் கோடி உங்களால வெள்ளத்துக்கு ஒதுக்கீடு செய்ய முடியாதா?
அப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை கிடையாதா? வெள்ளம் வரும் தெரியும் இல்ல, வறட்சி வரும் தெரியும் இல்ல, அப்போ உங்க பட்ஜெட்ல நீங்க ஒதுக்கீடு செய்ய முடியாத உங்களால எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும் மத்திய அரசு கொடுக்கணும்னு அவங்க இருக்கிறது. மத்திய அரசு கொடுத்துதான் ஆகணும், அது வேற. நானும் சொல்ற, மாநில அரசு உங்க கடமையே இல்லையா?
நிதி பற்றாக்குறை.
என்ன பற்றாக்குறைங்க? இது திட்டமிடுதல், இதுல இது திட்டமிடுதல், இதுதான் உண்மையான திட்டமிடுதல்.
இவரு ரொம்ப காலமா நீங்க திட்டமிடல் இல்லை, உங்களுக்கு தயாரிக்க தெரியல, உங்களுக்கு சரியான முறையில நீங்க திட்டங்களை போடல அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒரு தன்னை ஒரு மிகப்பெரிய என்ஜினியராகவே ஒரு அதிமேதாவியாவே ரொம்ப நாளா காமிச்சிட்டு சுத்துறாரு. கேட்டா வேளச்சேரி ஏரி இருக்கு, சதுப்பு நில காடு இருக்கு, பசுமை தாயகம் இருக்கு, எங்க கிட்ட இத்தனை திட்டம் இருக்கு, இவ்வளவு மழை வந்துச்சுன்னா இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோன்னு அடிக்கடி போற இடங்கள்லாம் அப்படி பேசிக்கிட்டு தன்னை ஒரு பெரிய என்ஜினியரா, தன்னை ஒரு பெரிய திட்டம் போடுறவரா அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பேச்சு எல்லாமே தன்னை உயர்ந்தவரா காட்டுற மாதிரியே இருக்கும். இப்போ மாநில அரசு தன்னோட நிதியிலிருந்து மாநில தேவைகளுக்கான பட்ஜெட்டை போடுது. மத்திய அரசு கிட்ட ஒன்றிய அரசு கிட்ட நாம நிதியை கேட்கிறோம். ஒன்றிய அரசு அது தர வேண்டிய நிதி, அவங்க தர வேண்டிய நிதியிலிருந்து சில திட்டங்களை வச்சுக்கிட்டு மாநில அரசோட நிதியிலிருந்து இதை தவிர்த்த திட்டங்களை நம்ம மாநில அரசு போடும். எல்லாத்துக்கும் மாநில அரசு கிட்ட இருந்தே, அதாவது ஜிஎஸ்டின்னா பதினெட்டு பர்சன்ட்னா ஒன்பது பர்சன்ட் தமிழ்நாடுக்கு, ஒன்பது பர்சன்ட் ஒன்றி ஒன்றிய அரசுக்கு. நாம வாங்குற அந்த பாதி ஜிஎஸ்டியிலே தமிழ்நாட்டுக்கு தேவையான மாநிலத்துக்கு தேவையான மொத்த திட்டங்களையும் மொத்த பேரிடர்களையும் மொத்த தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னா நாங்க எதுக்கு இந்தியாவுக்கு நிதி தரணும், நாங்க எதுக்கு இந்தியாவுக்கு வரி தரணும், எதுக்கு வரி கட்டணும், அப்ப எதுக்கு எங்க கிட்ட இருந்து வரி வாங்குறீங்க? ஒரு நீட் தேர்வை எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு ஒட்டு மொத்தமா நீட்டை எதிர்த்து தீர்மானம் போட்டு அனுப்புது. அதே போல கர்நாடகா தீர்மானம் போடுது, மேற்கு வங்க தீர்மானம் போடுது. இது மாதிரி பல மாநிலங்கள் இன்னைக்கு நீட்டை எதிர்த்து தீர்மானம் போடுது. தமிழ்நாடு மட்டும் எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட எட்டு கோடிக்குமான மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம். இந்த மாதிரி பல மாநிலங்கள் இந்தியா இந்தியாவோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடிங்கிறாங்க. இன்னைக்கு இந்த நீட்டு தீர்மானம் போட்ட மாநிலங்கள்லாம், நீட் எதிர்ப்பு தீர்மானங்கள் போட்ட மாநிலங்களெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி முப்பது கோடி மக்கள் தொகைக்கு மேல தாண்டும், இன்னமும் தாண்டும். இப்போ இந்தியாவோட சரிபாதி மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள் நீட்டை எதிர்த்து தீர்மானம் போடுது. அப்போ எங்களுக்கான மதிப்பு என்ன? இந்த நாட்டுல இந்த மக்களோட தேவைகளுக்கும் உணர்வுகளுக்கும் என்ன மதிப்பளிக்குது இந்த ஒன்றிய அரசு? அப்படி தமிழர்களோட மாநிலங்களோட உரிமையை துளியளவும் கண்டுக்காத, மதிக்காத, சட்டையர் பண்ணாத ஒரு கட்சியோட அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு, இடஒதுக்கீடுக்கு எதிரான கட்சியோட கூட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு, மொழி திணிப்புக்கு இந்தி திணிப்புக்கு ஆதரவான கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் நாங்க எதிர்க்கிறோம், நாங்க சமூக நீதிக்கான கட்சின்னு பாட்டாளி மக்கள் கட்சி சொன்னா இதெல்லாம் எவனாவது புயல்ல பொறி உட்காந்து சாப்பிட்டு இருப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், அவங்ககிட்ட போய் சொல்லுன்னு காமெடி வரும் இல்லையா?
அதைத்தான் நாமளும் சொல்ல வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம அன்புமணி ராமதாஸ் அந்த அந்த பேட்டியில போற போக்குல ஒரு விஷயத்த சொல்றார். ஆந்திராவை விட தமிழ்நாட்டுக்கு நிதி அதிகமா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்றார். ஒட்டுமொத்த இந்தியாவே அந்த பட்ஜெட்டை எது குறித்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டும்தான் நிதி பங்கீடு நிதி ஒதுக்கீடே பண்ணிருக்கீங்க. ஏன்னா உங்க ஆட்சியை காப்பாத்திக்க நிதிஷ்குமாரோட கூட்டணியும் நான் சந்திரபாபு நாயுடு அவர்களோட கூட்டணியும் அவர்களோட எம்பியும் தான் பாஜகவோட ஆட்சியை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அதனால அவர்களோட கோரிக்கையை அவங்களோட டிமாண்டை உங்களால தவிர்க்கவே முடியாது. அவங்களுக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கியிருக்கீங்க. ஆந்திராங்கிற பேரையும் பீகாருங்கிற பேரையும் மட்டும்தான் நாடாளுமன்றத்துல உச்சரிக்கிறீங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய விமர்சனமா இருக்கு. ஆனா போற போக்குல அப்பட்டமா போய் பேசிட்டு போறாரு, ஆந்திராவை விட தமிழ்நாட்டுக்கு நிதி அதிகமா ஒதுக்கிருக்கீங்கன்னு. எந்த வித லாஜிக் சார் இது? எப்படி நீங்க இப்படி பேச முடியும்? நீங்க ஒரு எம்பி, உங்ககிட்ட இருக்க வேண்டிய டேட்டாவும் இல்ல, டேட்டாவாவும் பதில் சொல்ல மாட்டீங்க, போற போக்குல பொய்யும் சொல்லிடுவீங்க, கேட்டா பத்திரிகையாளர்களை குற்றம் சொல்லுவீங்க. ஏன் தமிழ் நிராகரிக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடு பேர் நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா
கர்நாடகா பேரும் வரல, மகாராஷ்டிரா பேரும் வரல, மத்திய பிரதேசம் பேரும் வரல, ராஜஸ்தான் பேரும் வரல, ஹிமாச்சல் பேரும் வரல, டெல்லி பேரும் வரல. இது ஒரு பெரிய பிரச்சனையா? பேர் வராத ஒரு பிரச்சனையா?
ஆந்திரா பேரை குறிப்பிடுறீங்க, பீகார் பேரை குறிப்பிடுறீங்க, மேற்கு வங்கத்தை கூட ஒரு முறை குறிப்பிட்டிருக்கீங்க. ஆனா தமிழ்நாடுங்கிற பேரையே குறிப்பிடல அப்படின்னா கேள்வி கேட்பீங்க. பேர் குறிப்பிடாதது ஒரு விஷயமா அப்படிங்கிறார். அப்புறம் ஏன் கடந்த அஞ்சு ஆண்டுகளா நிர்மலா சீதாராமன் பதவியில் இருந்த வரைக்கும் தமிழ தமிழ்ல இருந்து ஒரு மேற்கோள் காட்டி நீங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணீங்க? இது தமிழ்நாட்டுக்கு தெரியாதா? வரப்புயரா நீர் உயரும், நீர் உயரா நெல் உயரும், நெல் உயரா குடி உயரும், குடி உயர கோன் உயரும் அப்படிங்கிற ஔவையார் சொன்ன அந்த பழமொழிய நிர்மலா சீதாராமனும் சொல்லியிருக்காங்க. நம்ம மோடியும் வரப்புயரா நீர் உயரும்னு அவரும் பேசியிருக்கார். ஏன் அப்ப பேசுனீங்க? புறநானூரை மேற்கோள் காட்டி பேசுனீங்க, திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுனீங்க. அண்ணன் திருமா வந்து தேர்தலுக்கு முன்னாடி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசியிருப்பார். அதாவது தமிழ்நாட்டை குறி வைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் விழிப்போடு இருக்கணும், தமிழ்நாட்டை குறி வைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். என்னன்னா தமிழ்நாட்டு தான் எல்லாத்துக்குமான பாசிச பாசிசத்துக்கான இந்துத்துவத்துக்கான திணிப்புகளுக்கான எதிர்ப்பை முதல்ல தெரிவிக்கிற மாநிலம், அதிக அரசியல் விழிப்புணர்வு சமூக விழிப்புணர்வு கொண்ட மாநிலம். அப்ப தமிழ்நாடை முதல்ல வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சங் பரிவார கும்பல், ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் திட்டமிட்டு செயல்பட்டுச்சு. அப்போ அந்த வீழ்ச்சியை தேர்தலின் மூலமா, அந்த அந்த சூழ்ச்சியை தேர்தலின் மூலமா தமிழர்கள் முறியடிச்சு பதிலடி கொடுத்தாங்க. அதனால எவ்வளோ முயற்சி பண்ணியும் அதிகாரம், பணம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை எல்லாத்தையும் பயன்படுத்தினாங்க கடந்த அஞ்சு ஆண்டுகளா. இவ்வளோத்தையும் பயன்படுத்தியும் தமிழர்களை வீழ்த்த முடியல. ஏன்னா மக்களே அரசியல் அறிவு, கொள்கை தெளிவு பெற்றவர்களா இருக்காங்க, அதனால வீழ்த்த முடியல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒருவேளை பிஜேபி பாஜக அண்ணாமலைங்கிற ஆட்டுக்குட்டி பேச்சை கேட்காம ஒருவேளை பிடியை தளர்த்திருக்கோ அப்படிங்கிற எண்ணம் வருது. அந்த பிடியை தளர்த்தினதுனாலதான் இவங்க கிட்ட என்னதான் நாம பல்ட்டி அடிச்சாலும் வேலைக்கு ஆகல, இனிமேலும் எதுக்கு இதை மேற்கோள் காட்டிக்கிட்டு வீண் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிடியை தளர்த்திட்டாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கு. பிடியை தளர்த்துறது நல்லதுதான். நீங்க பாசிச பிடியை தளர்த்தினா எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை, எங்களோட பிடியை, எங்களோட கையை நீங்க வலுக்கட்டாயமா எடுத்து விடுறது எங்களுக்கு மகிழ்ச்சி கிடையாது. அதை நாங்க எப்போதும் அறவழியில் எதிர்ப்போம். இறுதியா ஒண்ணு சொல்லி இந்த முடிச்சுக்குவோம். அண்ணன் வந்து அவரை நோண்டி நோண்டி கேள்வி கேட்ட உடனே என்ன சொல்லிட்டாருன்னா, அன்புமணி ராமதாஸ் உடனே நீங்க எந்த பத்திரிகை, நீங்க எந்த நிருபர், எந்த பத்திரிகையை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டார்.
சொல்றீங்க, நீங்க ஏன் கேட்கல அப்படின்னு ஆனா இல்ல, அந்த மீடியான்றது மாட்டாங்க.
எந்த மீடியா நீங்க? எந்த மீடியா நீங்க? இல்ல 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 எந்த மீடியான்னு கேட்கறேன்.
கேள்வி கேட்கிறோம், கேள்வி இது தவிர மீடியா தேவையில்லை.
இல்ல இல்ல அது கேட்கறேன்னு
மீடியா தெரிஞ்சுதான் நீங்க பதில் சொல்லணும்.
அப்படி சொல்லல, எந்த மீடியான்னு கேட்கறேன்னு.
தமிழக.
இந்த கேள்வி ஒன்றும் தமிழ்நாட்டுக்கோ தமிழ்நாட்டு நிருபர்களுக்கோ புதுசு கிடையாது. சீமானுங்கிற அந்த பாசிசவாதியும் மக்கள் மேல் அக்கறை கொள்ளாத சீமானும் அதே கேள்வியை கேட்பாப்ல, அண்ணாமலையும் அதே கேள்வி கேட்பாப்ல, அன்புமணியும் அதே கேள்வியை கேட்டிருக்காப்ல. மக்களுக்கான அரசியல் தலைவர்கள் யாரும் இந்த வார்த்தையை ஒருபோதும் எவ்வளோ நெருக்கடியான கேள்விகள், திட்டமிட்ட கேள்விகள், சூழ்ச்சியோட பத்திரிகையாளர்கள் அணுகும் போது கூட, ஒரு சில பத்திரிகையாளர்கள் அணுகும் போது கூட மக்கள் தலைவர்கள் நிதானமா தான் பேசுறாங்க, நிதானமா தான், நேர்மையா தான், அறத்தின் பக்கம் நின்று தான் பேசுறாங்க. ஆனா சுயநலத்துக்காக, சுயலாபத்துக்காக மட்டுமே அரசியல் இருக்கிற வியா அரசியல் வியாபாரிகளான அண்ணாமலை, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், அதுக்கப்புறம் சீமான், இந்த மாதிரியான ஆட்கள் தான் நீ எந்த பத்திரிக்கை, நீ எந்த ஊடகம், நீங்க வாங்க இங்க, நீங்க இங்க வந்து பேசுங்க, எப்படி எப்படி நான் டிஃபெண்ட் பண்ணுவீங்க, எப்படி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எப்படி டிஃபெண்ட் பண்ணுவீங்க இப்படிங்கிற கேள்வியெல்லாம் பாசிஸ்டுகள் தான் கேட்குறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க, பாசிஸ்டுகளோட குணமாவே இது இருக்கு. இதில் இந்த இந்த போக்கு அப்படிங்கிறது வன்மையா கண்டிக்கக்கூடிய போக்கா தான் நம்ம இதை கவனிக்க முடியுது. அடுத்த வீடியோல நம்மளோட அடுத்த பதிவுல ஐயா சின்னையா அப்படிங்கிற பெயர் காரணத்தை நம்ம பார்ப்போம். பெயர் காரணம் இது எப்படி வந்திருக்கும், நம்ம யாரையும் குறிப்பிட்டு பேச போறதில்ல, அது அந்த அந்த பெயர் காரணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக விவரிக்க போறோம். உதாரணத்துக்கு வேணா யாரையாவது வச்சு பேசுவோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.